ஞானகுரு அவர்கள் நஞ்சை ஒளியாக மாற்றிய அகஸ்தியனுடைய பேராற்றலை பற்றி நாகப்பாம்பு தன்னுடைய விஷத்தை மற்ற உயிரினங்கள் மீது பாய்ச்சி தன் விஷத்தையும் பிற உயிரினங்களுடைய விஷத்தையும் தனக்குள் ஜீரணிக்கும் சக்தியாக அது நாகரத்னமாக வைரமாக எப்படி மாற்றுகின்றது, இதை போன்ற அகஸ்தியன் பல கோடி நஞ்சுகளையும் அடக்கிடும் ஆற்றல் பெற்று ஒளியின் சுடராக மாற்றிக்கொண்டான் என்பதை எண்ணில் அடங்காத உபதேசங்களில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். நாகப்பாம்பையும் விஷத்தை ஒளியாக மாற்றிய அகஸ்தியனுடைய ஆற்றலையும் நமக்கு புரியும் வண்ணம் உணர்த்தியுள்ளார்கள். இதில் கவனமாக சில உணர்வுகளை நாம் பதிவு செய்ய வேண்டியதனுடைய அவசியத்தை உணர்த்துகின்றார். காரணம், நாம் இந்த துருவ நட்சத்திரத்துடன் ஒட்டி கொள்ள வேண்டும். துருவ நட்சத்திரத்துடன் ஒட்டி கொள்ள வேண்டுமென்றால் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய தகுதி என்ன என்பதை பற்றித்தான் இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார்கள். உதாரணமாக நாகப்பாம்பு தன் விஷத்தை மற்ற உயிரினங்கள் மீது பாய்ச்சுகின்றது. விஷத்தை பாய்ச்சி மயங்கச் செய்த பின் அதை உணவாக எடுத்து உட்கொள்கின்றது. ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு விதமான விஷங்கள் உண்டு. எதனின் விஷமோ இதனில் கலந்து அதற்குள் இணைந்த பின் இந்த பாம்பின் விஷமோ அதை மடியச் செய்கின்றது. விஷத்தின் வலுவை குறைக்கின்றது. குறைத்த பின் அதை உணவாக உட்கொள்கின்றது. அந்த உடலை அந்த விஷத்தையே ஒடுக்கி, அந்த விஷத்தின் தன்மை ஒடுக்கி அது ஒளியின் தன்மையாக நாகரத்தனமாக நாக பாம்பினுடைய உடலிலே அது விளையத் தொடங்குகிறது. இதை போன்றுதான் ஆதியிலே அகஸ்தியன் துருவனாகும் பொழுது உணர்வுகளை எல்லாம் ஒளியாக மாற்றிடும் ஆற்றல் தாய் கருவிலை பெற்ற சக்தியின் துணை கொண்டு அந்த ஆற்றலை பெறுகின்றான், நஞ்சை வெல்லுகின்றான். என்ற துருவ பகுதி வரும் உணர்வுகளை அவன் நுகர்ந்துதான் அதை அடக்கிடும் ஆற்றல் பெறுகின்றான், ஒளியாக மாற்றுகின்றான். இதை நம் சகஜ வாழ்க்கையில் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது வேதனைப்படுவோரையோ அசம்பாவித நிகழ்ச்சிகளை நாம் எதிர்பாராத நிலையில் நாம் சுவாசிக்க நுகர நேர்ந்தால் அடிக்கடி இந்த உடல் உள்ளே செல்லுமேயானால் இரத்த நாளங்களில் இந்த வேதனைகள் சிறுக சிறுக சேர்ந்து மனித உடலை உருவாக்கி நல்ல அணுக்களுக்குள் தாக்கி அதை சோர்வடைய செய்கின்றது. ஆக வேதனை என்பதே கடும் விஷம். வீரிய உணர்வாக அதை மாற்றுகின்றது, நம்மை மாற்றி அமைக்கின்றது. இதையெல்லாம் வென்றது துருவ நட்சத்திரம். அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. அந்த அகஸ்தியமா மகரிஷியின் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது அந்த பேரருள் உணர்வுகள் நம் ரத்தத்திலே கலக்கின்றது. நம் ரத்தத்திலே அந்த அகஸ்தியமா மகரிஷி நல்சக்தியை சேர்க்க சேர்க்க உடல் முழுவதும் ரத்தம் சுழலும் பொழுது எல்லா உறுப்புகளுக்குள்ளும் எல்லா அணுக்களுக்குள்ளும் அந்த அகஸ்தியமா மகரிஷி நல் சக்திகள் படர்கின்றது. அப்பொழுது நாம் நுகர்ந்த வேதனை என்ற நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களுக்குள் அது பெருகின்றது. நஞ்சினை வென்றிடும் அந்த உடலின் ஆற்றல் நமக்குள் பெருகும் பொழுது அந்த நஞ்சையே மாற்றுகின்றது, விஷம் பிரிந்து செல்கின்றது. இதுபோன்று இப்படி பெருகிய உணர்வுகள் தான் ஆரம்பில் ஆரம்பத்தில் அணுவின் துடிப்பால் ஏற்பட்ட உணர்வுகள் அகஸ்தியனுக்குள் மின் அணுவின் தன்மையாக உருவானது. ஏனால் ஒரு உயிருக்குள் மின் கதிர்கள் தான் இயக்கி அது மின்சாரத்தை போன்று ஒரு இயக்க சக்தியாக இயங்கிக் கொண்டுள்ளது. அத்தகைய ஆற்றலை அகஸ்தியன் பெறுகின்றான். அது விஷம் ஒடுங்க ஒடுங்க எப்படி அந்த முதல் முதலிலே விஷம் தாக்கப்பட்டு அதில் பல கோடி வளர்ச்சிகள் பெற்று கதிரியக்க சக்திகள் இணைந்து சூரியனுடைய வெப்பகாந்த சக்தியும் இணைந்து மின் அணுவாக அது ஆதியில் உருவானதோ, இதே போல உடலில் இருக்கக்கூடிய உணர்வுகளை நாம் ஒளியாக மாற்றிடம் திறன் பெற வேண்டும். என்றால் குருநாதர் இந்த இடத்தில் இதைத்தான் கவனமாக கேட்க வேண்டும் என்றும் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆனால் அகஸ்தியன் சுவாசித்த அந்த மின் கதிர்களை, மின் ஆற்றலை, அந்த மின் அணுக்களை போன்று அவன் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை மாற்றி அந்த சக்தியை நாமும் பெற வேண்டும். நமக்குள்ளும் ஒளியாக மாற்றும் திறன் அப்பொழுதுதான் நமக்கு கிடைக்கும் என்று இதைத்தான் கவனமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். என்றால் நம்முடைய நினைவுகள் அந்த பேரருளை பெறும் பொழுது அந்த அகசியமா மகரிஷின் அருள்சக்தியில் நமக்குள் பெருக பெருக அந்த அகஸ்தியன் அருகிலேயே நம்மை அழைத்துச் செல்லும். உதாரணமாக ஒருவன் தீமை செய்கின்றான், எனக்கு தொல்லை கொடுக்கின்றான் பாவி என்று நினைவை அங்கே செலுத்தினோம் என்றால் நம்முடைய நினைவுகள் தீமை செய்பவனிடமே அழைத்துச் செல்லுகின்றது, அங்கேயும் இயக்குகின்றது. நண்பன் எனக்கு உதவி செய்தான் என்று எண்ணினால் இதே நினைவலைகள் அங்கே சென்று விக்கலாக பாய்ந்து நல்ல உணர்ச்சியையும் ஊட்டுகின்றது. ஆக மனிதனுக்கு மனிதன் தொடர்பு கொண்ட நிலையில் தீமை என்றாலும் நன்மை என்றாலும் எப்படி ஒருவருக்கொரு இணைப்பாய் இயக்கச் செய்கின்றதோ அந்த உணர்ச்சிகளை ஊட்டுகின்ற இதை போன்றுதான் அந்த அகஸ்தியன் பெற்ற மா மகர்ஷிகள் பெற்ற அருளாற்றலை நாமும் அணுகி அந்த பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அவர்கள்பால் நம் நினைவை செலுத்தும் பொழுது அவர்களுக்குள் விளைவித்த ஆற்றலை நாம் நுகரப்படும் பொழுது நம்மையும் அவர்கள் அருகிலேயே அழைத்துச் செல்லுகின்றது. அந்த ஞானியுடைய வட்டத்திற்குள்ளே நாம் செல்லுகின்றோம். ஆனால் மகரிஷிகள் தங்களுக்குள் கண்டுணர்ந்த அந்த ஆற்றல்களைத்தான் அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட பேரருள் பேரொளியைத்தான் குருநாதர் என்னையும் என்னையும் பெரும்படி செய்தார் என்று குரு சொல்லுகின்றார். அந்த உணர்வின் ஆற்றல் அருள் ஆற்றலை வளர்த்தேன், ஞான வித்தாக வளர்த்து கொண்டேன். அந்த அருள் ஞான வித்தினைத்தான் உங்களுக்குள்ளும் விளைய வைக்கின்றேன். ஆக அந்த அருஞானிகள் பெற்ற அகசியமா மகரிஷி பெற்ற அகஸ்தியன் துருவனாய் துருவ மகரிஷியான அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெற்றோம் என்றால் நீங்கள் அதை எண்ணி அதை பெற வேண்டும் என்று விரும்பினால், இச்சைப்பட்டால், அதை வளர்த்து கொண்டால் அந்த துருவ நட்சத்திரத்துடன் நீங்களும் ஒட்ட முடியும். நீங்கள் ஒட்டி கொள்ள வேண்டும் என்று குரு இதில் உணர்த்துகின்றார்கள். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நம்முடைய ரத்தங்களை முழுவதும் பரவ பரவச் செய்யலாம். தலையிலிருந்து கால் வரை ரத்தம் போகாத இடமே இல்லை. அந்த ரத்தங்கள் முழுவதும் அகஸ்தியன் நஞ்சை வென்ற உணர்வுகளை அவன் ஒளியின் சுடராக மாற்றியது. மின் அணுக்களைப் போன்று மின் கதிர்களாக பாய்ச்சி கொண்டிருக்கும் ஒளி ஆற்றலை நம் இரத்த நாளங்களிலே சிறுக சிறுக இணைக்கலாம்.
ஆக அகசியனும் சரி, நாகப்பாம்பும் சரி, அது எப்படி நஞ்சை ஒடுக்கிடும் ஆற்றல் பெற்றதோ அது கல்மயமாகின்றது. ஆனால் அகசியன மின்மயமாகின்றான். அது மின்மயமாகி பேரருள் பேரொழியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நஞ்சினை வென்றிடும் அந்த அருள் பெறும் சக்தியைத்தான் ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்தில் நமக்கு சிறுக சிறுக ஊட்டி அதை ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் ரத்தங்களை கலக்கச் செய்யுங்கள். உடல் உறுப்புகள் முழுவதும் பரவச் செய்யுங்கள். இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்திலும் அதை பெறச் செய்யுங்கள். ஏனென்றால் நம் உடல் ஆறாவது அறிவின் சிறப்பாக நஞ்சை வெல்லக்கூடிய, நஞ்சையை மலமாக காட்டக்கூடிய சக்தி பெற்ற உடல் உறுப்புகள் கொண்டதுதான். அந்த உடலுக்குள் நாம் மீண்டும் மீண்டும் நஞ்சை வென்றிடும் அந்த அகசியமா மகர்ஷி நற்சக்தியை செலுத்த செலுத்த நம்முடைய நினைவாற்றல் விண்ணிலே செல்லும். விண்ணிலே செல்லும் பொழுது இந்த புவியீர்ப்பின் பற்றை நாம் கடக்கின்றோம், பிறவியில்லா நிலை அடைகின்றோம். இந்த வாழ்க்கைக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று அந்த துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து சப்தரிஷி மண்டலத்தின் இணைந்து வாழ முடியும். இந்த வாழ்க்கையில் நாம் மகிழ்ந்து வாழ முடியும். எத்தகைய துன்பம் இல்லாது, வேதனை இல்லாது, எதிர்ப்பு இல்லாது, இன்னல் இல்லாது நாம் மகிழ்ந்து வாழ முடியும். அந்த துருவ நட்சத்திரத்துடன் நாம் இணைந்து அந்த மகர்ஷியுடன் ஒட்டி உறவாடி அவருடன் இணைந்து வாழ வேண்டிய நிலையைத்தான் இந்த உபதேசத்தின் வாயிலாக குரு நமக்கு உணர்த்துகின்றார்கள்.